இந்த காலகட்டங்கள்ல தான் எல்லா கல்லூரியிலையும் அஹ், விடைபெறும் நிகழ்ச்சி நடைபெறும், ஃபேர்வெல். அப்படி எங்க கல்லூரியில ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அஹ், நடந்த நிகழ்ச்சியில ஒரு பொண்ணு ஒரு கவிதை எழுதியிருந்தா. அந்த கவிதையை நான் நினைவுபடுத்தலாம்னு நினைக்கிறேன். அஹ், புதுமையாய் முதலில் சந்தித்தோம், இனிமையாய் கலந்து பழகினோம், புரிதலால் பிணைந்து போனோம், பகிர்தலால் மகிழ்ந்து உண்டோம், கேளிக்கையில் கழித்து கிடந்தோம், கோரிக்கையில் ஒன்றாய் கைகோர்த்தோம், ரகசியமாய் பல கதைகள் பேசினோம், ரசிக்க ரசிக்க உரையாடி மகிழ்ந்தோம், வாடிக்கையாய் பல இடங்கள் சுற்றினோம், வேடிக்கையாய் பல நினைவுகள் சேர்த்தோம். எங்களுக்குள் அன்பு உண்டு, நாங்கள் காதலர்கள் அல்ல, எங்களின் அக்கறை பெரிது, நாங்கள் இரத்த உறவுகளும் அல்ல, ஆம் அதற்கும் மேலானவர்கள், நாங்கள் நண்பர்கள். நட்பில் நனைந்து நினைவில் மூழ்கி கலந்து கழித்து கதைத்து கடையில் நிற்கின்றோம், பிரிந்து செல்ல மனமில்லா மௌன பதுமைகளாய் இந்த பிரியா விடை நிகழ்வில். ஆனால் நாங்கள் இன்று உறுதி கூறுகின்றோம், நாங்கள் இன்று பிரிந்தாலும் மனதால் எப்போதும் இணைந்தே இருப்போம் என்று. கவிஞர் யுவலிங்க பிரியா.